இருக்கோ அந்த கலர் செலக்ட் பண்ணி ஒரு 500 ரூபா அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும்.
500 அட்வான்ஸ் பண்ணால் போதும்.
டோக்கன் அட்வான்ஸ் 500 ரூபா பண்ணால் போதும். பெட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மீதி பெட்டு செக் பண்ணி பார்த்துட்டு எந்த டேமேஜ் எது இருக்கோ எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு மீதி அனுப்புனா பேலன்ஸ் போதும்.
ஆ ஓகேங்க.
ஒரு 20 டிசைன் மேலே இருக்கும். நம்ம ஃப்ரீயாக தங்க பேரில் சாதா பாலிஸ்ட் மிக்சிங்கு சும்மா 4 நாளில் துவைச்சா கிளியிற மாதிரிலாம் தர மாட்டோம்.
ஆ ஆ
பியூர் காட்டன், இதான் கரூர் காட்டன்.
ஆ ஓகேங்க.
இது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஃபேப்ரிக் மட்டும் தான் பெட்டுக்கு நல்லா இருக்கும்.
ஓகேங்க ப்ரோ. என்னங்க ப்ரோ இவ்வளோ பெரிய ஸ்டாக் வச்சுருக்கீங்க?
இதே இலவ மஞ்சு காயிங்க ப்ரோ. நீங்கள் அங்கே பார்த்தீங்களா இலவ மஞ்சு மூட்டை, அதை வந்து இங்கே ஆள் விட்டு உடச்சி நம்ம இது மாதிரி தான் தொல்லி இருக்கும்.
ஆமாம். ஆ ஓ ஓகேங்க ப்ரோ.
இது மாதிரி நம்ம தனியாக பிரித்து எடுக்கணும். காய் எடுத்து சுத்தியில் அடித்து அது தொப்பி தனியாக பஞ்சு தனியாக எடுத்துட்டு இருந்தாங்களா, அதை அப்படியே மூட்டையாக இது மாதிரி மூட்டையை பல்க் பல்காக அழுத்தி ரிசல்ட் சிங்கிள் பீஸ் பில்லோ கூட நம்மகிட்ட வாங்கிக்கலாம்.
எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆ ஓ அதோட ரிசல்ட் அது.
கஸ்டமர் வீட்டுக்கே கொரியர் பண்ணி கொடுத்துருவோம். 3500 ரூபாய்க்கு போயிட்டு இருந்த பெட்டு நம்ம 3000 ரூபாய்க்கு காஸ்ட் பெட் கொடுக்குறோம்.
ஆ ஆ
அதே 5500 ரூபாய்க்கு போயிட்டு இருந்த பெட்டு 5000 ரூபா தான். இதில் நம்ம அந்த பஞ்சு தனியாக பிரிஞ்சு வரதை எடுத்து நம்ம மூட்டை 4 கிலோ பேக் 5 கிலோ பேக் மாதிரி அழுத்தி அதை எடுத்து நம்ம பெட்டுக்கு ஃபில் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்குறோம்.
ஓகேங்க ப்ரோ. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் பவானி தாலுக்கில் பவானிலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் Kuppichi palayam அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் மேட்ரஸ் இது பண்ணிட்டு இருக்கிறாரு. இவங்க ஷாப் நேம் வந்து மணி மேட்ரஸ். இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலவம் பஞ்சில் மெத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து பேபி பெட்லேருந்து ஹாஸ்டல் பெட்லேருந்து குயின் பெட்டு கிங் பெட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துட்ருக்குறாங்க. மற்ற இடத்துல வாங்குறத விட இப்போ ஒரு 10,000 ரூபாய்க்கு மற்ற இடத்துல ஷோரூம்லாம் வாங்குறீங்கன்னா அதை விட இவர் வந்து 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா இங்கே வந்து 7,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுப்பாரு. உங்களுக்கு டவுட் இருந்தால் ஷோரூமில் விசாரிச்சுட்டு கூட இவரை கால் பண்ணி கேட்டு பாருங்க. அதுவும் தீபாவளிக்கு வந்து ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. நான் இன்ட்ரோலேயே எல்லாமே சொல்ல முடியாது, அதனால வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கே புரியும். என்னங்க ப்ரோ இவ்வளோ பெரிய ஸ்டாக் வச்சுருக்கீங்க?
இதே இலவ மஞ்சு காயிங்க ப்ரோ. வருஷத்தில் ஒரு டைம் தான் சீசன் வரும். நம்ம தேனி, கம்பம், வருஷநாடு அது மாதிரி ஏரியாவில் போய் நம்ம 3 மாதம் தங்கி ஸ்டாக்கு இருக்கிற மாதிரி நம்ம பல்காக ஒரு 5000 மூட்டை 6000 மூட்டை எடுத்துகிட்டு வந்து அடித்து இது போய் நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ 3 மாதம் அங்கே போய் தங்கி எடுத்துகிட்டு வரீங்களா?
ஆமாங்க ப்ரோ. ஆமாம் ஆமாங்க. ஏன்னா நம்ம 5000 6000 மூட்டை ஸ்டாக் வாங்குவோம்.
ஆ ஆ ஓகேங்க ப்ரோ.
அதனால் நம்ம அவ்வளோ இதாயிரும்.
ஓகேங்க ப்ரோ. இந்த இலவம் பஞ்சு மெத்தைக்கும் மற்ற இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுங்க ப்ரோ?
இலவ மஞ்சு பெட்டு என்னென்னா ஹீட் வராது. அந்த காலத்துலேருந்தே நம்ம அவியார் சொல்லியிருப்பார், இலவ மஞ்சு வந்து குடிசைல் மாதிரி, அதனால் ஹீட் வராது.
ஆ ஓகே. ஆ ஆ ஓகேங்க. ஹீட் வராது. ஆ
கண்டிப்பாக ஹீட் வராது. பேக் பெயினும் வராது.
ஓ பேக் பெயின் வராதா?
பேக் பெயின் வராது. நம்ம ஃப்ரெங்கு போமு லேட்டெக்ஸ்லாம் இப்போ என்னன்னா நம்ம படுக்கிற இடம் உள்ளே போயிடும்.
ஆ
அதனால் என்னென்னா ஹீட் வரும், பேக் பெயின் வரும், முதுகு வலிக்கும், முதுகு எரிச்சலாக இருக்கும், கொப்பளங்கோட வரும் ஒவ்வொருத்தங்களுக்கு.
ஆ ஆ ஓ இந்த பேக் பெயின் இருக்கவங்கெல்லாம் இலவம் பஞ்சு யூஸ் பண்ணலாம்.
இலவ மஞ்சு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நம்ம என்ன டைட்டாக போடுவோம்.
ஓகேங்க. அப்புறம் இந்த சம்மர் டைமில் கூட யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ?
இந்த ரெண்டு கிளைமேட்டுக்கும் ஏற்ற ஒரே பெட்டு இதுதான்.
ஓ அப்படியாங்க ப்ரோ.
இலவ மஞ்சு பெட்டு தெரிஞ்சவங்க இலவ மஞ்சு பெட்டு தான் வாங்குவாங்க.
ஓகேங்க ப்ரோ. இப்போ இது வந்து ஃபுல்லாக மூட்டையாக இருக்கு இல்லைங்க ப்ரோ?
ஆமாம் ஆமாங்க.
நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் என்னங்க ப்ரோ?
இப்போ இதை நம்ம எப்படி பிரித்து எடுக்கிறோம், மிஷினில் விட்டு எடுத்து அடிக்கிறோம், அதெல்லாம் உங்களுக்கு லைனாக காட்டுறவாங்க.
ஆ ஆ ஓகேங்க ப்ரோ.
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ?
இப்போ நீங்கள் அங்கே பார்த்தீங்களா இலவ மஞ்சு மூட்டை, அதை வந்து இங்கே ஆள் விட்டு உடச்சி நம்ம இது மாதிரி தான் தொல்லி இருக்கும்.
ஆமாம். ஆ. ஓ ஓகேங்க ப்ரோ.
இது மாதிரி நம்ம தனியாக பிரித்து எடுக்கணும்.
ஓ உள்ளே இப்படி ஈஸியாக எடுத்துடலாமா?
ஈஸியாக எடுத்துடலாம் தான். அதுக்கு தான் பாருங்க வயசானவங்களுக்குலாம் இங்கே இதெல்லாம் இதுதான் தொழில்.
ஆஹா ஓகேங்க ப்ரோ. ஓகேங்க ப்ரோ. இது வந்து அப்படியே ஒவ்வொன்றா எடுத்துருவாங்களா?
ஒவ்வொன்று இல்லை அவ்வளோதான். இது இப்படி எடுத்துட்டு இது அப்படியே மிஷினில் விட்டு அடித்தோம்னா இது பாருங்க, இது மாதிரி பஞ்சு தனியாக இதில் இருக்கு பாருங்க.
ஆ ஆ.
உள்ள பாருங்க விதை இருக்குல்ல, அது தனியாக ஒரு பக்கம் போயிடும், தண்டு தனியாக ஒரு போயிடும்.
இந்த சீட்ஸ் எல்லாம் தனியாக வந்துருமா? ஆ.
இது மாதிரி நம்ம உடச்சி அங்கே பாருங்க மூட்டை மூட்டையாக பேக் பண்ணி வச்சிருப்போம்.
ஓ அப்படியா? ஓகே ஓகே.
அதை அப்படியே கொண்டு போய் மிஷினில் போடுவோம்.
ஆ சரிங்க ப்ரோ. ஓ இதெல்லாம் எடுத்து எடுத்து வெறும் பஞ்சு மட்டும் அதில் இருக்காங்க ப்ரோ.
பஞ்சு வச்சிருக்கு. அப்போ கொண்டு போய் மூட்டையை ஒரு 10-20 மூட்டையை இது மாதிரி போரால் அழுத்திடுவோம். இதை போய் அப்படியே மிஷினில் விடுவோம்.
ஓகேங்க ப்ரோ. இது பஞ்செல்லாம் பறந்துக்கிட்டே இருக்கே, அதெல்லாம் உங்களுக்கு பழகி இருக்குங்க.
இது என்ன ஒரு குடிசை சிவகாசியில் எப்படி சீசன் தீபாவளிக்கு எப்படி இது பண்ணுறாங்க அதே மாதிரி இது குடிசை தொழில் எங்கள் ஏரியாவில்.
ஆ ஆ ஆமாங்க ப்ரோ. ஓகேங்க ப்ரோ. ஓ இந்த ஏரியா ஃபுல்லாக மேக்ஸிமம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
இதுதான் எங்கே பார்த்தாலுமே ilavampanju தான்.
ம்.
அப்புறம் தீபாவளிக்கு என்ன
தீபாவளிக்கு என்ன?
அம்மா உங்கள் பேர் என்ன?
என் பேர் சகுந்தலா.
சகுந்தலா.
ம்.
எத்தனை வருஷமாக இந்த வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இந்த 10-15 வருஷமாக இதை தான் பண்ணிகிட்ருக்குறோங்க.
பஞ்சு இதெல்லாம் பறந்துக்கிட்டே இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அது எங்களுக்கு பழகி போச்சுங்க.
உங்களுக்கு எதுவும் தெரிவிக்கிறதில்ல.
ஆஹா.
என்ன டைம்லேருந்து என்ன டைம் வரைக்கும் வேலை செய்வீங்க?
காலையில் 8 மணிக்கு வருவோங்க, சாயங்காலம் 6 மணிக்கு போயிடுவோம்.
ஆ
மெத்தை போடுவாங்க, மெத்தை தலைவாணி போட்டு வெளிநாடு அனுப்புகிறாங்க.
ஆ சரிங்கம்மா. மெத்தை தலகாணி எல்லாமே செய்வாங்களா?
ஆ.
சரிங்கம்மா. இப்போ மற்ற பெட்டுக்கும் இந்த பெட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்?
இது நல்லா இருக்கும்.
ஆ.
வேறு எல்லாம் போட்டால் கொஞ்சம் சூடு வருங்க, வராது.
ஓ இதில் வந்து சூடு இருக்காது, ஹீட்டே வராதாங்கம்மா.
ஆஹா.
இப்போ வெயில் டைமில் கூட இந்த பெட்டு கரெக்டாக இருக்கும்.
ஆ.
இந்த முதுகுவலி இந்த மாதிரிலாம் வராதுன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் எதுவுமே வராது.
ப்ரோ? நீங்கள் இப்போ அவங்க வயசானவங்களாம் உடச்சிட்டு இருந்தாங்களே, காய் எடுத்து சுத்தியில் அடித்து அது தொப்பி தனியாக பஞ்சு தனியாக எடுத்துட்டு இருந்தாங்களா, அதை அப்படியே மூட்டையாக இது மாதிரி மூட்டையை பல்க் பல்காக அழுத்தி ரிசல்ட் இது.
ஆமாம், எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆ. ஓ அதோட ரிசல்ட் அது.
இதை போய் நம்ம மிஷின் விட்டாதான் நமக்கு கிளியர் பஞ்சு பியூராக கிடைக்கும்.
ஆ. ஓ ஓகே ஓகேங்க ப்ரோ.
விதை தனியாக தண்டு தனியாக போயிடும், வந்துடும் பஞ்சு தனியாக போயிடும்.
ஆ அந்த சீட்ஸ் எல்லாம் தனியாக வந்துடும், பஞ்சு மட்டும் தனியாக வந்துடும்.
அதை எடுத்து நம்ம ஆள் விட்டு பெட்டாக கன்வெர்ட் பண்ணுறோம்.
ஓ ஓகேங்க ப்ரோ. அடுத்தது இந்த துணி மாதிரி தைக்கிறதும் நீங்களே பண்ணிடுறீங்களா இல்லை அதுக்கும் தனியாக?
A to Z இது எது இல்லைங்க, A to Z நம்மளே பண்ணுறது.
ஓ A to Z எல்லாமே நீங்களே தான்.
நம்ம வாங்கி கை மாற்றி ஒரு டீலராக வந்து விற்கிறது இல்லை.
ஆ ஓகேங்க ப்ரோ.
A to Z இது குடிசை தொழில் மாதிரி அப்பா பண்ணிட்டு இருந்தது, அப்பா பண்ணிட்டு இருந்தார் பிஸ்னஸ், அதை இப்போ நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓ நீங்களே தயாரித்து பண்ணுறது. ஓ அப்பா காலத்துலேருந்தே இது பண்ணிகிட்டு இருக்கீங்க.
அப்பா காலத்துலேருந்தே பண்ணிட்டு இருந்த பிஸ்னஸ்
கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க?
ப்ரோ. இப்போ நம்ம 17 இயர் பண்ணிட்டு இருந்தாங்க அப்பா.
ஆ ஓகே.
இப்போ நான் உள்ள வந்து ஒரு 7 இயர் ஆகுது.
ஓ ஓகே ஓகேங்க ப்ரோ. 25 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது.
கண்டிப்பாக. நம்ம பவானியில் ஒரு பிரான்ச் இருக்குது, கோயம்புத்தூர்ல ஒரு பிரான்ச் இருக்குது.
ஆ
இப்போ தீபாவளி ஆஃபர் போட்டிருக்குல, அதனால கஸ்டமருக்கு கேட்பாங்க உடனே.
ஆ ஓகேங்க ப்ரோ.
தீபாவளி அவங்க ஒரு சில பேர் என்னென்னா போனஸ் வாங்கியிருப்பாங்க, பெட்டை வாங்கலாம், கட்டில் வாங்கலாம், அது மாதிரி பிளான் வச்சிருப்பாங்க. நம்ம என்ன திடீர்னு நம்ம ஒரு 10-20 மொத்தம் வந்துச்சுன்னா உடனே நம்ம அனுப்ப முடியாது.
ஆ
அதனால அப்பப்போ ஸ்டாக் பண்ணிடுவோம். இது அப்படியே நம்ம நாளைக்கு போய் நம்ம கோயம்புத்தூர் கடைக்கு ஸ்டாக் ஏற்றுறோம்.
ஓ அப்படியே எல்லாம் ஸ்டாக் எடுத்து எடுத்து அனுப்பிச்சி விட்ருவீங்க.
அப்படியே அங்கே கடைக்கு ஸ்டாக் வந்துடும். அங்கேருந்து நம்ம டெலிவரி கஸ்டமருக்கு பண்ணிடுவோம் வீட்டுக்கு.
இப்போ எப்படிங்க ப்ரோ, டேரெக்டாக கஸ்டமருக்கு மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா, இல்லை ஷோரூம் வச்சுருக்கிறவங்களும் உங்ககிட்ட வந்து வாங்கிட்டு இருக்காங்க?
இல்லை ஷோரூம் வச்சிருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் தரதில்லை. சீப் அண்ட் பெஸ்ட்டாக கேட்டு குவாலிட்டி நம்மகிட்ட குறைச்சி ரேட் கம்மியாக வாங்குவாங்க. நம்ம ஒன்லி கஸ்டமருக்கு மட்டும் தான், கஸ்டமருக்கு மட்டும் தான் டேரெக்டாக வீட்டுக்கே டோர் டெலிவரியோட.
ஆ ஓ கஸ்டமருக்கு மட்டும்தான். ஆ ஓகேங்க ப்ரோ. அப்போ தான் பெஸ்ட் ப்ரைஸுக்கு நல்ல குவாலிட்டியில் கொடுக்க முடியும்.
அப்புறம் ஒரு என்னன்னா ஒரு பொருள் நல்லா தயாரித்து அது கஸ்டமருக்கு கொடுத்தாதான் நம்ம அவங்களுக்கு ரேட்டு கம்மியாக போகும், நமக்கு ஒரு ப்ராஃபிட் நிற்கும், நமக்கும் பெனிஃபிட் இருக்கும்.
ஆ ஆ அவங்களுக்கும் பெனிஃபிட், நமக்கும் பெனிஃபிட்.
அது இடையில ஒரு டீலருக்கு போட்டால் குவாலிட்டியும் கரெக்டாக இருக்காது, இதுவும் கரெக்டாக வராது, ப்ரைஸ் அதிகமாக வரும், குவாலிட்டி அவங்களுக்கு நல்லா இது பண்ணாது.
கண்டிப்பாக. ஆ ப்ரைஸும் அதிகமாயிரும். ஓ ஷோரூமில் போய் வாங்குறதுக்கும் உங்களுக்கும் ஒரு 10,000க்கு வாங்குறாங்கன்னு வைங்க, உங்ககிட்ட எவ்வளோ கம்மியாக பண்ணி கொடுப்பீங்க?
ப்ரோ 7 அதிகபட்சம் 7க்கே வந்துடும்
7 10,000க்கு 3,000 உங்ககிட்ட மீதி பண்ணிடலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா A to Z நம்மளே ஹோல்சேலாக வாங்கி பண்ணுறோம்ல, அதனால தான் ப்ரோ.
ஆ ஓகேங்க ப்ரோ. எல்லாமே நீங்களே பண்ணுறதுனால இவ்வளோ கம்மி ப்ரைஸுக்கு.
எதில் நம்மளோட பெட் வாங்கினா என்ன பெனிஃபிட்னா, நம்ம பெட் வாங்கினா 5 வருஷம் வாரண்டி தரோம்.
ஆ
அது போக 2 பில்லோ தரோம், ஒரு bed pillow free, bed cover free, delivery free, இதெல்லாம் பெட் கவர் ஃப்ரீ.
பில்லோவும் free. ah delivery பெட் கவரும் ஃப்ரீ.
தீபாவளிக்கோசரம் ஆஃபர் பண்ணியிருக்கோம்.
ஓ அப்படியாங்க ப்ரோ.
தீபாவளி தனியும் Bro all over India ஃபுல்லாக கொடுத்துட்ருக்குறோம்.
டெலிவரி எது வரைக்கும் bro free? All over India free delivery பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க bro. Professional courier, ST courier, MSS எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
உண்மையாலுமே சூப்பருங்க bro. ஆ
அவங்களுக்கு எந்த கொரியர் நியர்பை இருக்கோ அவங்க கஸ்டமருக்கு அனுப்பிடுவோம்.
ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாகவே ஹோம் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் வந்து வெளியே 10,000க்கு வாங்கினீங்கன்னா இவங்க வந்து 7,000க்கே பண்ணி கொடுக்குறேன் சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாமே ஃபுல்லாக மேனுஃபேக்சரிங் எல்லாமே இவங்களே பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இந்த அளவுக்கு கம்மியாகவும் கொடுத்துட்ருக்குறாங்க. குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து எல்லாம் ஃபுல்லாக பார்த்துருக்கேன், உண்மையாலுமே பெஸ்ட்டாக இருக்குது. இது தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஷோரூமில் போய் எல்லாம் உங்களுக்கே தெரியும் என்ன ரேட்டுக்கெல்லாம் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களோட நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். இவங்களுக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேளுங்க, என்ன ப்ரைஸுக்கு கிடைக்கும் என்னன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு வந்து நிறைய ஆஃபர்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இவங்க நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுவாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரோ இந்த ப்ரைஸ் டீட்டெயிலாம் அப்படியே கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறீங்களா?
அப்புறம் எது சிங்கிள் பீஸ் பில்லோ கூட நம்மகிட்ட வாங்கிக்கலாம். கஸ்டமர் வீட்டுக்கே கொரியர் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு சிங்கிள் பீஸ் ஒரு பில்லோலேருந்து நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ சிங்கிள் பீஸ் கூட பண்ணி கொடுக்குறீங்களா? ஓகேங்க ப்ரோ.
ஒரு பில்லோ வந்து 350 வரும் வித் கொரியரோட.
ஓகேங்க ப்ரோ.
டேரெக்டாக வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம 300க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ ஆ
Hostel bed, baby bed, single, king, queen, double, customise எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம்.
எல்லாமே பண்ணுறீங்க, எல்லா சைஸுமே.
ஓகே, இப்போ நல்லா பெட்டோட ரேட்டு சொல்கிறேன்.
ஆ ஓகேங்க ப்ரோ.
இப்போ பேபி பெட் வந்து 1200 ரூபா.
1200.
ஆமாங்க ப்ரோ.
ஓகேங்க ப்ரோ.
3க்கு 3க்கு 3 வரும் பெட்டு சைஸு.
ஆ ஓகேங்க.
அது அடுத்து நம்ம ஹாஸ்டல் பெட்டு.
ஆ ஹாஸ்டல்.
ஹாஸ்டல் பெட்டு நம்ம 3000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம், ஒரு பில்லோட ஃப்ரீ ஷிப்பிங்கோட.
ஓகேங்க ப்ரோ. ஆ
அது 2.5 அடி ஹாஸ்டல் வாங்கினா உங்களுக்கு 2500.
2500.
2500 தான்.
ஆ சரிங்க ப்ரோ.
அது வந்து சிங்கிள் கட். நம்ம வயசானவங்களா ஒரு அப்பா அம்மாலாம் தனியாக ஒரு கட்டில் படுத்துருப்பாங்க, அந்த பெட் சைஸ் வந்து இப்போ 5000 ரூபா, 6 இன்ச்சு திக்னஸ்.
ஆ ஆமாம் 5000 ரூபா. ஓகேங்க ப்ரோ.
அதுக்கு 5 வருஷம் வாரண்டி, ஒரு பில்லோ, ஒரு பெட் கவரு எல்லாமே 5000 ரூபாய்க்கு வந்துடும்.
ஓ இது எல்லாமே 5000 ரூபா பெட்டுக்கே தரீங்க.
6 இன்ச்சு திக்னஸ் வாங்குறவங்களுக்கு மட்டும் தான் bed cover free.
சூப்பருங்க. ஆ ஆ ஆ ஓகேங்க.
Hostel bed வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் மட்டும் தான் ஃப்ரீ. அது இப்போ 3500 ரூபாய்க்கு போயிட்டு இருந்த பெட்டு நம்ம 3000 ரூபாய்க்கு ஹாஸ்டல் பெட் கொடுக்குறோம்.
ஆ ஆ
அது 5500 ரூபாய்க்கு போயிட்டு இருந்த பெட்டு 5000 ரூபா தான். தீபாவளி ஆஃபர் மட்டும் தான், மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆ ஓகேங்க ப்ரோ.
அடுத்து நம்ம டபுள் காட்டு 8500 ரூபாய்க்கு கொடுத்துருந்த பெட்டு இப்போ 7500 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டோம்.
ஆ. 7500.
அது தீபாவளி தினியும் நம்ம 7000 ரூபாய்க்கே பண்ண போறோம்.
7000 ரூபாய்க்கு.
7000 ரூபாய்க்கு பெட்டு, 2 பில்லோ, ஒரு பெட் கவரு, 2 பில்லோ கவரு, ஃப்ரீ ஷிப்பிங்கோட 7000 தான்.
ஓகேங்க ப்ரோ. ஆ. இதெல்லாம் சேர்த்து 7000 தான். ஓகேங்க ப்ரோ.
அடுத்து குயின் சைஸ்.
ஆ.
இப்போ கல்யாணம் ஆனால் சீதனமாக தான் தராங்க.
ஆ.
முன்னெல்லாம் நம்ம பச்சை கலர் ஸ்டீல் கட்டில் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
இப்போ உட்டு குயின் சைஸ் தான்.
ஓகேங்க. ஆ.
அதுதான் நமக்கு ஃபாஸ்ட் மூவிங்க.
ஆ ஓகேங்க.
குயின் சைஸ் அகலம் 5 அடி வரும், நீளம் 6.25 அடி வரும், 6 இன்ச்சு திக்னஸ். இப்போ 2 பில்லோ கொடுத்துட்டு இருந்தோம் குயின் சைஸ் ஃபர்ஸ்ட்லாம் இதுக்கு முன்னாடி.
ஆ சரிங்க ப்ரோ.
இப்போ நம்ம 3 பில்லோவை கொடுத்து 11,500 ரூபாய்க்கு கொடுத்துருந்த பெட்டு இப்போ நம்ம 9,500 ரூபாய்க்கு தான் பண்ணி தரோம்.
ம். ஓ 3 பில்லோ. ஆ. 9500 ரூபாய்க்கு இவ்வளோ தரீங்களா?
எவ்வளோ தரோம்? ஆனால் ரேட் ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
சூப்பர் ப்ரோ உண்மையாலுமே.
ஏன்னா ரேட் கம்மியாக இருக்குது, அதனால நம்ம கம்மியாக பண்ணி தரோம், ஆஃபரும் நம்ம பண்ணி தரோம்.
ஆ. ஓகே. ஆ சரிங்க.
அடுத்து கிங் சைஸ் இருக்கிறதுலேயே ராஜா பெட்டுன்னு சொல்லுவாங்க. அகலம் 6 அடி வரும், நீளம் 6.25 அடி வரும்.
ஆ சரி.
இதில் கஸ்டமைஸும் நம்ம பண்ணிக்கிறோம்.
ஆ சரிங்க. ஆ.
6 இன்ச்சு, 7 இன்ச்சு, 8 இன்ச்சு அதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இப்போ கிங் சைஸ் வந்து நம்ம வெறும் 11,500 ரூபாய்க்கு தான் பண்ண போகிறோம்.
வெறும் 11,500.
13,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்த பெட்டு கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கேயும் வாங்கவே முடியாது.
ஆ 11,500 ரூபா. 2000 ரூபாய் ஆஃபரை கொடுத்துருக்கீங்க.
அப்புறம் இன்னொன்று என்ன, கஸ்டமர் வந்து துணி கிளாத் இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணுவாங்க.
ஓகேங்க. ஆமாங்க.
நமக்கு பாருங்க ஒரு 20 டிசைன் மேலே இருக்கும்.
ஆ.
பாருங்க,
ஓகேங்க ப்ரோ.
இதான் கரூர் காட்டன். இது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஃபேப்ரிக் மட்டும் தான் பெட்டுக்கு நல்லா இருக்கும்.
ஓகேங்க ப்ரோ. இதுவாங்க ப்ரோ?
இது இதில் தான் துணி கிழிக்க கூட முடியாது,
ஓ அப்படியா? ஓகே ஓகேங்க ப்ரோ.
கிழிக்கவே முடியாது. ஃபுல் ஹெவியாக இருக்கும்.
ஆ சரிங்க ப்ரோ.
350 GSM, 350 GSM full ஹெவியாக இருக்கும்.
380 GSM.
இதில் தான் நம்ம கஸ்டமர் என்னென்ன பெட்டு கேட்குறாங்களோ அந்த சைஸ் கட் பண்ணி தைச்சு பெட்டாக ரெடி பண்ணி கஸ்டமர் வீட்டுக்கே கொடுத்துட்டு வரோம்.
ஆ சரிங்க.
கலர் ஆப்ஷன் ஏகப்பட்டது இருக்குதான்,
கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குங்க ப்ரோ.
கலர்ஸ் நிறைய இருக்கு.
டிசைன்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்கீங்க.
ஆமாம், இதில் கஸ்டமர் நிறைய ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ தைச்சு வச்சிருக்கோம்.
ஓகேங்க ப்ரோ.
இது ஒவ்வொரு பெட்டாக நம்ம போட்டு இனிமேல் அப்படியே.
ஓ இது வந்து கஸ்டமர் ஆர்டர் பண்ணது.
ஆமாம் ஆமாம்,
ஓகேங்க ப்ரோ. இப்போ கஸ்டமர் கால் பண்ணி எந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னு சொன்னாலும் அது பண்ணி கொடுத்துருங்க.
எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணிடுவோம்.
ஓகேங்க ப்ரோ.
அவங்க எதில் ஹாய் மெசேஜ் போட்டு கலர்னு ஒரு இது போட்டாங்கன்னா, மெசேஜ் போட்டாங்கன்னா நம்ம இருக்கிற கலர் எல்லாமே அப்படியே சென்ட் பண்ணிடுவோம்.
ஆ ஓகேங்க ப்ரோ.
அவங்க எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் செலக்ட் பண்ணி ஒரு 500 ரூபா அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும்.
ஓகேங்க ப்ரோ. 500 ரூபா அட்வான்ஸ் பண்ணால் போதும்.
டோக்கன் அட்வான்ஸ் 500 ரூபா பண்ணால் போதும். பெட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மீதி பெட்டு செக் பண்ணி பார்த்துட்டு எந்த டேமேஜ் எது இருக்கோ எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு மீதி அனுப்புனா பேலன்ஸ் போதும்.
ஆ ஓகேங்க. ஓ அப்படியே அந்த மாதிரி பண்ணிக்கலாமாங்க ப்ரோ?
அந்த ஆப்ஷனும் இருக்குது.
ஓகேங்க bro. Cash on delivery பண்ணிகிட்ருக்கீங்க.
Cash on delivery தான், கேஷ் ஆன் டெலிவரியோட தான்.
ஸோ
இப்போ நம்ம இப்போ சேலம், இப்போ ஈரோடு, திருப்பூர் அப்படி இருக்கிற கஸ்டமருக்குலாம் நம்ம டேரெக்டாக வீட்டுக்கே போய் பண்ணி தர ஆப்ஷனும் பண்ணி தரோம்.
ஆ. ஓ வீட்டுக்கே போய் பண்ணி தரீங்களா?
வீட்டுக்கே பண்ணி தரோம். லோக்கலில் இப்போ எதில் இப்போ நம்ம இங்கேருந்து நமக்கு தருமபுரியில் ஒரு பெட்டு கேட்குறாங்கன்னா நம்ம போய் பண்ணி தர முடியும்.
ஆ. ஆ ஓகேங்க.
ஏன்னா அதுக்கு நான் சார்ஜ் வாங்குவோம் எக்ஸ்ட்ரா.
ஓகே ஓகேங்க ப்ரோ.
அங்கே போய் பண்ணி, ஏன்னா கஸ்டமருக்கு என்ன நேரம் என்ன பஞ்சு போடுறாங்க, என்ன இது பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க வீட்லேயே போய் போடுவாங்க.
ஆ நம்மளே போய் பண்ணி கொடுக்குற மாதிரி தான். ஆ.
அந்த ஆப்ஷன் இல்லையா, அவங்க எங்கே இருந்தாலும், இப்போ சென்னையாக இருந்தாலும் சரி, சென்னை, மதுரை, கரூர் எங்கே இருந்தாலும் சரி, கஸ்டமர் நம்ம இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க பெட்டு போடுற வந்து பக்கத்துல இருந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம் கையோட.
ஆ ஓகே. சும்மா டெலிவரி மட்டும் பண்ணணும்னா ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவீங்க. ஆ ஓகே. ஆ. ஓகேங்க ப்ரோ.
கார்ல அது மாதிரி வந்தாங்கன்னா கார்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்தாங்க கார்ல மேலே வச்சு கட்டி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ.
இல்லையா அவங்க கொரியர் பண்ணி விட்டுருவோம். அவங்க வெயிட் பண்ணி நம்ம கிட்டே பார்த்து வாங்கிட்டு போகலாம்.
நம்மக்கிட்ட பார்த்து வாங்கிட்டு போகலாம். ஓகேங்க ப்ரோ.
எல்லா ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்கு.
ஆ.
அதுபோக கஸ்டமைஸ் எதுனாலும் பண்ணி தரலாம். இப்போ ரூம் சைஸ்க்கு 10க்கு 7, 8க்கு 8 கஸ்டமைஸ் அவங்களே கட்டில் பண்ணிடுவோம்.
ஆ. என்ன சைஸ் வேணும்னாலும் பண்ணி கொடுத்துருவீங்க.
என்ன சைஸ்னாலும் கஸ்டமைஸ் பண்ணலாம். எல்லாம் முடியல.
ஆ ஓகேங்க. இப்போ நல்லா நல்லா மொத்தமாக வேணும் அப்படிங்கிற மாதிரி.
இப்போ எதில் இப்போ 10 இன்ச்சு திக்னஸுமே நம்ம பண்ணிட்டு இருந்தோம்ல, எல்லாமே இப்போ பார்த்தோம்ல, 10 இன்ச்சு திக்னஸும் பண்ணுறோம், 8 இன்ச்சு திக்னஸும் பண்ணுறோம், 7 இன்ச்சு, அதான் 3 இன்ச்சுலேருந்து 10 இன்ச்சு தனியும் பண்ணலாம்.
ஆ ஆமாங்க ப்ரோ. ஆ 10 இன்ச் வரைக்கும் எல்லாமே பண்ணலாம்.
இப்போ லேட்டெக்ஸு இதெல்லாம் என்னன்னா ஃபோமு ஃப்ரிங்கெல்லாம் என்ன இப்படி உள்ளே போய் அமுங்கிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துடும்.
ஆ ஆ
அது என்ன பேக் பெயின் வரும், நம்மளுக்கு என்ன ஹார்டாக இருக்கும்.
ஆ ஓகே
அதனால சீக்கிரம் அமுறாத மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வச்சு பண்ணி கொடுப்போம். அதெல்லாம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம்.
ஓகே ஓகே. ஆ ஓகேங்க. பெட் கவர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அது எப்படி குவாலிட்டி எப்படி இருக்கும் ப்ரோ?
அப்புறம் எது இல்லை ப்ரோ, நம்ம ஃப்ரீயாக தங்க பேரில் சாதா பாலிஸ்ட் மிக்சிங்கு சும்மா 4 நாளில் துவைச்சா கிளியிற மாதிரிலாம் தர மாட்டோம்.
ஆ ஆ
pure Cotton குவாலிட்டியாக நீங்கள் தொட்டே பாருங்க.
ஆ okay. pure cotton தான் ப்ரோ. நல்லா இதாக இருக்குது ப்ரோ.
காட்டன் இல்லைன்னா எங்கிட்ட பெட்டு காசே தர வேணாம்.
சூப்பருங்க ப்ரோ.
ஃப்ரீயாக தரங்க பேரில் நம்ம சாதாரண தர மாட்டோம்
ப்ரோ உண்மையாலுமே குவாலிட்டியெல்லாம் பெட்டராக இருக்குங்க ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து தனியாக வாங்கினா என்ன ப்ரைஸ் வரும் ப்ரோ?
ப்ரோ. இது குயின் சைஸ்க்கு தனியாக வாங்கினா 1200, கிங் சைஸ் வாங்கினா 1500.
1200 ரூபா வரும்.
நம்ம கொடுக்குறது நம்ம ஹோல்சேலாக பண்ணுறதுனால கஸ்டமருக்கு ஒரு 1300 அது மாதிரி பண்ணி தரலாம்.
ஆ ஓகே. அந்த மாதிரி பண்ணி தரீங்க.
ஆனால் நம்ம இதை ஃப்ரீயாக தான் தரப்போகிறோம்.
ஆ தீபாவளி வரைக்கும் அந்த ஆஃபர் பண்ணியிருக்கீங்க.
தீபாவளி தான் முடிஞ்சால் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். கால் பண்ணி கேளுங்க, நம்ம முடிஞ்ச அளவுக்கு எப்படி பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும் பண்ணி தரோம்
ஆ ஓகேங்க ப்ரோ. ஆ ஓகே ஓகேங்க ப்ரோ. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்து கால் பண்ணுறவங்க மறக்காமல் சொல்லுங்கள். தீபாவளி மட்டும் இல்லை, இன்னும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிக்குள்ளே வாங்கினீங்கன்னா இன்னும் ஆஃபர் வந்து பெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ப்ரோ, இவர் பண்ணிகிட்டு இருக்கிறது எத்தனை இன்ச்சு பெட்டு?
ப்ரோ. இது 10 இன்ச்சு பெட்டு சேலத்துலேருந்து, சேலம் இருக்குல்ல, சேலம் அம்மாப்பேட்டை இருக்குல்ல, அங்கேருந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
10 இன்ச்சா? ஆமாங்க ப்ரோ. ஆஹா சரி சரிங்க ப்ரோ.
இப்போ எதில் இன்னைக்கு பெட்டு ரெடி பண்ணி நாளைக்கு டெலிவரி கேட்டிருக்காங்க.
ஓ, இதை ஆர்டருக்காக பண்ணி கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆர்டர் பெட் நம்ம எல்லாமே ஆர்டர் பேஸ் தான் பண்ணுவோம்.
ஆஹா ஓகே ஓகேங்க ப்ரோ.
எது இல்லைங்க ப்ரோ, நம்ம அங்கே மிஷினில் பறக்கிறப்ப பார்த்தோம்ல, அந்த பஞ்சு தனியாக பறந்து உழுவுறது, விதை தனியாக பறந்து உழுவுறதெல்லாம் பார்த்தோம்ல.
ஆ ஆமாங்க ப்ரோ. ஆ ஆமாம்.
இப்போ எது இல்லை, நம்ம அந்த பஞ்சு தனியாக பிரிஞ்சு உழுவுறதை எடுத்து நம்ம மூட்டை 4 கிலோ பேக் 5 கிலோ பேக் மாதிரி அழுத்தி அதை எடுத்து நம்ம பெட்டுக்கு ஃபில் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்குறோம், பெட்டாக கன்வெர்ட் பண்ணி.
ஓகேங்க ப்ரோ. ஆ ஓகேங்க ப்ரோ. ஓகேங்க ப்ரோ. இந்த 10 இன்ச்சு பெட்டு வந்து ஃபுல்லாக இவர் இந்த மாதிரி பஞ்செல்லாம் போட்டு முடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
அப்புறம் இது எதில் காலையில் 8 மணிக்கு ஆரம்பிச்சார். இப்போ பாருங்க மணி 12 ஆச்சு.
ஓகேங்க ப்ரோ. ஆ பாதி வேலை கூட முடியல.
எவ்வளோ பாதி வேலை கூட இன்னும் முடியல. ஈவினிங் 6 மணி ஆயிரும் முடிக்க.
6 மணி ஆயிருமாங்க ப்ரோ?
ஆமாங்க.
ஓகேங்க ப்ரோ.
எதுலைங்க ப்ரோ, இந்த 10 இன்ச்சு பெட்டு நம்ம 18,500 ரூபாய்க்கு ஆர்டர் எடுத்திருக்கோம். இது 10 இன்ச்சில்.
18,500 ரூபாய்க்கு 10 இன்ச்சில்.
ஆமாம்,
ஓகேங்க ப்ரோ. இந்த கிங் சைஸ் பெட்டாங்க ப்ரோ?
கிங் சைஸ்லேயே கஸ்டமைஸ் அவங்க பண்ணியிருக்காங்க.
ஆ கஸ்டமைஸ்.
எனக்கு ஹைட்டாக 10 இன்ச்சு லேட்டெக்ஸ் மாதிரி ரிங் பெட் மாதிரி வேணும்னு 10 இன்ச்சு ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகேங்க. ஆ இல்லை சில பேர் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கேட்பாங்க.
ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ 6 இன்ச்சு நம்மகிட்ட வாங்கினா நம்ம ஆஃபர் ப்ரைஸ் சொன்னோம்ல 11,500 ரூபா தான்.
ஓகேங்க ப்ரோ. ஆ ஆமாங்க ப்ரோ.
இப்போ அவங்க இது இன்ச் அதிகம் பண்ணி 4 இன்ச் அதிகம் பண்ணதுனால அவங்களுக்கு அந்த ப்ரைஸ்
ஓகே ஓகேங்க ப்ரோ. 10 இன்ச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக பெரிய விஷயம் தான் ப்ரோ.
10 இன்ச்சு இது.
ப்ரோ இந்த பெட்டு எந்த ஊர் ஆர்டர் ப்ரோ?
ப்ரோ இது சென்னை ஆர்டரு 4க்கு 6 7.
சரி ஓகேங்க ப்ரோ.
இப்போ நம்ம 4 அடி அகலம் 6 அடி நீளம் வரும்.
ஓகேங்க ப்ரோ.
இது திக்னஸ் வந்து 6 இன்ச்சு திக்னஸ் வரும்.
6 இன்ச்சு திக்னஸ்
இந்த திக்னஸ் வந்து 6 இன்ச்சு வரும்.
ஓகேங்க ப்ரோ.
இது கூட 2 பில்லோ, ஒரு பெட் கவரு, 2 பில்லோ கவரோட சேர்த்து 7000 ரூபா தான்.
ஆ, 7000 ரூபாய்க்கு இவ்வளோ ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ஃப்ரீ டெலிவரி, டோர் டெலிவரி வீட்டுக்கே போயிடும்.
டெலிவரியும் ஃப்ரீ.
ஆமாம், திங்கக்கிழமை அவங்களுக்கு கொரியர் போயிடும்.
சூப்பருங்க ப்ரோ. ஓகேங்க ப்ரோ. இது ஏங்க ப்ரோ பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது? நான் கேட்கணும்.
இப்படி பாக்ஸ் பாக்ஸாக போட்டதுனால தான் பஞ்சு அங்கங்கே விளவாமல், அதே ஸ்டஃபிங் அதிகமாகனால இதுக்குள்ளேயே நிற்கும் பஞ்சு, அங்கங்கே மூவ் ஆகுது.
ஆ, ஓ, பஞ்சு விலகாமல் இருக்கிறதுக்காக.
ஆமாம் ஆமாம், இல்லைன்னா இந்த யூஸ் பண்ணுற இடம் அங்கங்கே பஞ்சு விலகி குழி விழுந்துடும். குழி விழுந்த பெட்டில் படுத்தா அப்புறம் பேக் பெயின் வந்துடும்.
ஆஹா, சரி சரிங்க ப்ரோ. ஆ, ஓகேங்க ப்ரோ. அதனால தான்.
அதனால தான் எவ்வளோ டைட்டாக, நீங்களே தொட்டு பாருங்க எவ்வளோ டைட்டாக இருக்கு.
ஆ, புரியுதுங்க ப்ரோ. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க ப்ரோ. ஆனால்
ஆமாம், அதான் நம்ம 5 இயர் வாரண்டி தரோம்ல பெட்டுக்கு.
ஆ, ஓகேங்க ப்ரோ. இப்போ வந்து பஞ்சு வந்து விலகாது, இந்த சென்டரில் குழி விழாது.
குழி உழவே உழவாது.
ஓகேங்க ப்ரோ. அதுக்காகத்தான் இந்த பிளானா?
ஆமாங்க ப்ரோ.
ஓகேங்க ப்ரோ. ஓகேங்க.
அப்புறம் இது திருப்பூருக்கு ஒரு கஸ்டமரு 3 நாளைக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்தாங்க.
திருப்பூர் கஸ்டமரா? ஓகேங்க ப்ரோ.
நம்ம இதில் 3 அடி அகலம் 6 அடி நீளம் வரும். இது 8 இன்ச்சு திக்னஸ் பெட்டு, ஒரு பெட்டு ஒரு பில்லோவோட ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்க ப்ரோ. Free delivery.
Free delivery packing இப்படி தான் நமக்கு சேஃபாக கஸ்டமர் வீட்டுக்கு போகிற மாதிரி நம்ம பொறுப்பு தான்.
இது என்ன ப்ரைஸ்?
எந்த ஒரு டேமேஜ் எந்த ஒரு இது ஆகாத மாதிரி இப்படி சேஃபாக தான் அனுப்புவோம்.
ஓகேங்க ப்ரோ.
மழை பெஞ்சாலும் நனையாது.
மழை பெஞ்சாலும் நனையாத மாதிரி சேஃபாக அனுப்பிச்சிடுங்க.
அதான் கஸ்டமர் வீட்டுக்கு போகிறது எங்களோட பொறுப்பு தான், எங்கள் பொறுப்பு தான்.
உங்கள் பொறுப்பு தான். ஓகேங்க ப்ரோ.
அதான் இப்போ அட்வான்ஸ் மட்டும், டோக்கன் அட்வான்ஸ் மட்டும் 500 ரூபா வாங்குறோம்.
ஆ
மீதி பெட்டு அவங்க வீட்டில் செக் பண்ணிவிட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு நமக்கு அமௌண்ட் பண்ண சொல்லுங்கள்.
ஆ,
இது 6 இன்ச் வந்து 5000 ரூபா.
6 இன்ச் வந்து 5000 ரூபா.
ஆமாம், இது 8 இன்ச் வந்து நமக்கு 8500 ரூபா வரும்.
ஓகேங்க ப்ரோ. ஆ, பில்லோவும் ஃப்ரீயாக கொடுப்பீங்களா ப்ரோ?
பில்லோ, ஒரு பெட் கவரு, அது காட்டன் கவரு, A to Z நம்ம பண்ணி கொடுத்துட்டு Free delivery.
ஆ, ஓகேங்க bro. Free delivery. Okay.